Hello viewers, welcome to Muthu Kuty channel. இன்றைக்கி கேரட் சாதம் எப்படி செய்ய போகிறோங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது ஸ்கூல், காலேஜ் அப்புறம் ஆஃபீஸ் போகிறவங்களோட லஞ்சுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி. வீடியோ கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு காம்பினேஷனாக நான் ஊறுகாவும் அப்பளமும் எடுத்திருக்கேன். அப்பளமாக அடுப்பில் சுட்டு எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். இது செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது மூணும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அப்புறம் ரெண்டு க்ரீன் சில்லி பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது ரெண்டு கேரட்டை நான் துருவுறதில் பெரிய பெரிய பல் இருக்கும்ல, அதில் துருவி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நான் அதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இதுக்கு நான் தண்ணி சேர்க்க போகிறதில்ல, ஃபுல்லாகவே எண்ணெயில் தான் செய்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் கலருமே நல்லா காட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறேன். இதில் பாருங்கள், தண்ணி சேர்க்கலை. அதுக்கப்புறம் நான் சாதத்தை வடித்து நல்லா உதிரி உதிரியாக வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கிறேன். இந்த டைமை அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கிறேன். ஒன்று போல் எல்லா பக்கமும் கலரி விடணும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. இதுக்கப்புறம் இதை சர்வ் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதான். Thanks for வாட்சிங்.